அன்பு நண்பர்களே, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற முக்கியமான நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வரும் மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸ் வந்து அவங்களோட தேர்தல் அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த தேர்தல் அறிக்கையை பற்றி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க. சமூக பொருளாதார மற்றும் சாதிவாரி கணக்கெடுப்பு நாடு முழுவதும் நடத்தப்படும். நீட், சியூஇடி போன்ற தேர்வுகளை மாநில அரசுகள் விருப்பத்தின்படி நடத்தி கொள்ளலாம். குடும்பத்தில் ஒரு பெண்ணுக்கு ஆண்டு ஒரு லட்சம் வழங்கப்படும். பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கு வழங்கப்படும் பத்து சதவீத இடஒதுக்கீடு அனைத்து சாதியினருக்கும் விரிவாக்கம் செய்யப்படும். பட்டியலினத்தவர்கள் மீதான துன்புறுத்தலை தடுக்க ரோஹித் வெமுலா சட்டம் கொண்டு வரப்படும். தேசிய கல்விக் கொள்கை மாநில அரசுகளின் ஆலோசனைகளுக்கு பிறகே நடைமுறைப்படுத்தப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு முதல் மத்திய அரசு பணிகளில் பெண்களுக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு. எஸ்டி, எஸ்சி, ஓபிசி மா பிரிவினருக்கான காலி பணியிடங்கள் ஓராண்டுக்குள் நிரப்பப்படும். எஸ்டி, எஸ்சி, ஓபிசி மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகை இரட்டிப்பாக்கப்படும். ஒரே நாடு ஒரே தேர்தல் முறை கொண்டு வரப்படாது. தேர்தல் பத்திரம் முறைகேடு தொடர்பாக விசாரணை செய்யப்படும். அரசியல் சாசனம் எட்டாவது அட்டவணையில் ஏராளமான மொழிகள் சேர்க்கப்படும். பெண்களுக்கான ஊதியத்தில் பாகுபாடு காட்டுவதை தவிர்க்க ஒரே வேலை ஒரே ஊதியம் திட்டம் அமல்படுத்தப்படும். ஆசிரியர்கள் கற்பிக்கும் வேலைகள் தவிர மற்ற வேலைகளில் ஈடுபடுவது தடுக்கப்படும். மாநில அரசுகள் தங்கள் விருப்பப்படி மாணவர்கள் சேர்க்கையை நடத்தலாம். பணியில் இருக்கும்போது தூய்மை தூய்மை பணியாளர்கள் உயிரிழந்தால் ரூபாய் முப்பது லட்சம் வழங்கப்படும். மாற்றுத்திறனாளிகள், முதியோர்களுக்கான பென்ஷன் ரூபாய் ஆயிரமாக அதிகரிப்பு. குறைந்தபட்ச ஆதார விலை தொடர்பான எம் எஸ் சுவாமிநாதனின் பரிந்துரை அமல்படுத்தப்படும். விவசாயிகள் தங்கள் விளைபொருட்களை விற்பதற்காக நேரடி சந்தைகள் அமைக்கப்படும். மீனவர்களுக்கு டீசலுக்கான பழைய மானியம் தொடரும். அரசு தேர்வுகள், அரசு பதவிகளுக்கான விண்ணப்ப கட்டணங்கள் ரத்து செய்யப்படும். திருமணம், வாரிசுரிமை, தத்தெடுத்தலில் ஆண்கள் பெண்களுக்கு இடையேயான பாகுபாடுகள் களையப்படும். புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்கப்படும். ஊடக சுதந்திரத்தை மீட்க நடவடிக்கை எடுக்கப்படும்.
பத்து ஆண்டுகளில் எவ்வித விவாதமின்றி நாடாளுமன்றத்தில் பாஜக அரசு நிறைவேற்றிய சட்டங்களை ஆய்வு செய்து மாற்றங்கள் செய்யப்படும். பண மதிப்பிழப்பு, ரஃபேல் ஒப்பந்தம், பெகாசஸ் உளவு, தேர்தல் பத்திர சட்டம் ஆகியவை குறித்து விசாரணை நடத்தப்படும். பாஜகவில் சேர்ந்து குற்ற வழக்கில் இருந்து தப்பித்தவர்கள் மீண்டும் விசாரிக்கப்படுவார்கள். பொது பட்டியலில் உள்ள பலத்துறை மாநில பட்டியலுக்கு மாற்றுவது குறித்து ஆய்வு செய்யப்படும். ரயில்களில் ரத்து செய்யப்பட்ட மூத்த குடிமக்களுக்கு கட்டண சலுகை மீண்டும் கொண்டு வரப்படும். கட்சி தாவினால் எம்எல்ஏ, எம்பி பதவிகள் தானாகவே பறிபோகும் வகையில் சட்ட திருத்தம் கொண்டு வரப்படும். மக்களின் உணவு, உடை, காதல், திருமணம் மற்றும் இந்தியாவில் எந்த பகுதியிலும் பயணம் செய்து வசிப்பது என்ற தனிப்பட்ட சுதந்திரத்தில் தலையிட மாட்டோம். மக்களின் தனிப்பட்ட சுதந்திரத்தில் நியாயமற்ற முறையில் தலையீடுகள் அனைத்து சட்டங்களும் விதிகளும் ரத்து செய்யப்படும். அடுத்த பத்து ஆண்டுகளில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியை இரட்டிப்பாக்க இலக்கு. பாஜக கொண்டு வந்த ஜிஎஸ்டி முறை மாற்றப்பட்டு ஜிஎஸ்டி ரெண்டு புள்ளி ஜீரோ கொண்டு வரப்படும். புதிய ஜிஎஸ்டி முறையானது ஏழைகளுக்கு சுமையாக இல்லாத வகையில் உலகளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஜிஎஸ்டி என்ற கொள்கையின் அடிப்படையில் அமைந்திருக்கும். படகு பறிமுதல், மீனவர்கள் உயிரிழப்பை தடுக்க நடவடிக்கை. தேசிய அளவில் குறைந்தபட்ச தினசரி ஊதியம் ரூபாய் நானூறாக நிர்ணயிக்கப்படும். அங்கன்வாடி பணியிடங்கள் இரட்டிப்பாக்கி பதினாலு லட்சம் வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும். இராணுவ சேர்க்கைக்கான அக்னிபாத் திட்டம் ரத்து செய்யப்படும். பத்து ஆண்டுகளில் பாஜக கொண்டு வந்த மக்கள் விரோத சட்டங்கள் திரும்ப பெறப்படும். நூறு நாள் வேலை திட்ட ஊதியம் ரூபாய் நானூறாக அதிகரிக்கப்படும். ஒவ்வொரு மாவட்டத்திலும் வேளாண் கல்லூரி, கால்நடை கல்லூரி, மருத்துவக் கல்லூரிகள் அமைக்கப்படும். மீனவ மக்களுக்கென தனி வங்கி, மீன் பிடிப்பதற்கென தனி துறைமுகங்கள் கொண்டு வரப்படும். மாலத்தீவுடனான உறவை உறவை செய்யவும் சீனாவுடன் நமது எல்லையில் இருந்து இருந்த நிலையை மீட்டெடுக்கவும் நடவடிக்கை. ஜம்மு காஷ்மீருக்கு மாநி முழு மாநில அந்தஸ்து உடனடியாக வழங்கப்படும். ஏழைகளுக்கான மருத்துவ காப்பீடு ரூபாய் இருபத்தைந்து லட்சமாக அதிகரிக்கப்படும். தனிநபர் வருமான வரி ஒரே விதமாக நிலையாக இருக்கும் வகையில் சட்டம் கொண்டு வரப்படும். ஆந்திர மாநிலத்துக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கப்படும். அரசு மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களில் ஒப்பந்த பணிமுறை நீக்கப்படும். பிஎம் கேர்ஸ் திட்டத்தில் நடந்த முறைகேடுகள் விசாரணை செய்யப்படும். இருபத்தோரு வயதுக்கு கீழ் உள்ள திறமையுள்ள வளர்ந்து வரும் விளையாட்டு வீரர்களுக்கு மாதம் ரூபாய் பத்தாயிரம் உதவித்தொகை வழங்கப்படும். நாட்டின் ஒவ்வொரு மாவட்டத்திலும் அம்பேத்கர் நூலகங்கள் அமைக்கப்படும்.
ஒரு முறை நிவாரண நடவடிக்கையாக மாணவர்களுக்கான கல்வி கடன்கள் ரத்து செய்யப்படும். வெறுப்பு பேச்சு, மத மோதல்கள், வெறுப்பு குற்றங்களை முடிவுக்கு கொண்டு வர நடவடிக்கை. மனித கழிவுகளை மனிதர்களே அகற்றும் முறை முற்றிலுமாக ஒழிக்கப்படும். பழகுனர் பயிற்சி மேற்கொள்ள இளைஞர்களுக்கு ஆண்டுக்கு ஒரு லட்சம் உதவித்தொகை வழங்கப்படும். டிப்ளமா முடித்த இளைஞர்களுக்கு பொதுத்துறையில் தொழில் பழகுனர் பயிற்சி வழங்கப்படும். ஓகே, இதான் வந்து காங்கிரஸ் அவங்களோட அறிக்கையில் வந்து தேர்தல் அறிக்கையில் கூறியிருக்காங்க. மேலும் பல தகவல்கள் அறிய இந்த Thagaval Pettagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.